ஓ, பஸ்ஸு எப்போ தான் வரும்? யாரோ என்ன புது நம்பராக இருக்கே. ஹலோ,
வணக்கம்.
சொல்லுங்கள்.
புதுச்சேரி அரசியலை பற்றி சில கேள்விகள் உங்களிடம் கேட்க ஆசைப்படுகின்றோம்.
சரி சரி, கேளுங்க.
ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியும் என்றால் ஒன்றை அழுத்தவும், தெரியாது என்றால் இரண்டை அழுத்தவும், தூரத்தில் பார்த்திருக்கிறேன் என்றால் மூன்றை அழுத்தவும், பேனரில் பார்த்திருக்கிறேன் என்றால் நான்கை அழுத்தவும்.
என்ன அழுத்தணுமா? சரி ரைட்டா, எவனும் தெரில. ஏதோ கம்பெனி கால் மாப்பிள்ள, ஏதோ ஜோதிகா மார்ட்டினாமே.
அப்படியா? ஜோதிகாவா?
ஜோதிகா மார்ட்டின் யாருன்னா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. நான் எதுவும் தெரில.
ஜோதிகா தெரியும்.
ம்,
வணக்கம். ஜோ மார்ட்டின் அவர்கள் நல்லவர் என்றால் ஒன்றை அழுத்தவும், கெட்டவர் என்றால் இரண்டை அழுத்தவும், சுமாரானவர் என்றால் மூன்றை அழுத்தவும், கெட்டவர் பாதி நல்லவர் பாதி என்றால் நான்கை அழுத்தவும், எதுவுமே தெரியாது என்றால் ஐந்தை அழுத்தவும்.
ஏய், யார் அது? அது ஜோ சொன்னிய, ஜோ மார்ட்டினாம யாரோ?
ஆமாம், ஜோ மார்ட்டினா அது?
ஆ, ஏண்டால யாருன்னு தெரியல.
நான் கூட ஜோதிகா மார்ட்டின் நினச்சேன்ப்பா.
ஏற்கனவே அந்த குஜாஜ் ஃபினான்ஸ்ல ஃபோன் அடிச்சிருக்காங்க. இல்லை இவங்க வேற.
ஹை,
ஹை,
ம்.
அதே நம்பர் மாப்பிள்ள.
ஹலோ,
வணக்கம். ஜோ சார்லஸ் மார்ட்டின் புதிய கட்சி ஆரம்பிக்கிறார்.
சொல்லுங்க. ம்.
நீங்கள் வரவேற்கிறீர்கள் என்றால் ஒன்றை அழுத்தவும், இல்லை என்றால் இரண்டை அழுத்தவும், வரவேற்பேன் ஆனால் இப்போது இல்லை என்றால் மூன்றை அழுத்தவும், நாளைக்கு வரவேற்பேன் என்றால் நாளைக்கு ஒன்றை அழுத்தவும்.
என்ன இது? ஏதோ கட்சி மார்ட்டின்னு அவர் கட்சி ஆரம்பிச்சா எனக்கு என்ன? நானே பஸ் வரல கடுப்புல
மேடம்
உனக்குமா?
இருக்கேன்.
மேடம் உங்களுக்கும் வந்திருக்கா?
ஆ.
என்ன மாப்பிள்ள இது எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்குது?
தெரியலையே, யார் இவரு?